அடுத்த கேள்வியாக, ஐந்து வேளை தொழுகை தொழுகும் போது நிய்யத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த கேள்விக்குரிய பதிலை அறிவதற்கு முன்பாக ஒரு அடிப்படையை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். நிய்யத்து என்கின்ற அந்த வார்த்தை என்பது அரபு மொழியை சார்ந்தது. அந்த அரபு மொழியை சார்ந்த நிய்யத்து என்கின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால், மனதால் எண்ணுவது என்றுதான் அதனுடைய பொருள். வாயால் மொழிவது என்பது அதனுடைய பொருள் அல்ல. எதற்காக இதை நாம் சொல்லுகிறோம் என்றால், இன்னைக்கு நிய்யத்து என்கின்ற பெயரால் என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் நிகழ்கிறதோ அந்த அனைத்து காரியங்களும் வாயால் மொழியக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு கேள்வியில ஐவேளை தொழுகையை தொழும்போது நிய்யத்து வைக்கலாமான்னு கேட்கிறாங்கல்ல, இந்த தொழுகையை குறித்து நீங்கள் பார்த்தீர்களேயானால் சில நபர்கள் நவைத்து அன் உசல்லி சலாத்த சுபுஹி, நான் சுபு தொழுகையை தொழுவதாக நிய்யத்து வைத்துக் கொள்கிறேன் இப்படிங்கிற ஒரு நீண்ட வாசகத்தை கொண்ட ஒரு அரபு வாசகத்தை ஓதிவிட்டு அதற்கு பின்புதான் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லுகிறார்கள். இந்த தொழுகையினுடைய ஆரம்ப தக்பீர் தஹரீமாவை சொல்லுகிறார்கள். அதே போன்று இன்னும் சில நபர்களை நீங்கள் பார்த்தீர்களேயானால் உசல்லி சலாத்த சுபுஹி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு துவாவை ஓதிவிட்டுதான் என்ற அந்த வாசகத்தை ஓதிவிட்டுதான் தொழுகையை துவக்குவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாத்தில் அதுவெல்லாம் வழிமுறையாக காட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால், பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்த அளவிற்கு எந்த அமல்களை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் நிய்யத்தின் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். அந்த நிய்யத் என்பது எப்படி இருக்க வேண்டுமேயானால் மனதால் நினைத்தால் போதுமானது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட முதலாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம், இன்னமல் அமாலு பின்னியாத், எந்த அமல்களாக இருந்தாலும் அது நிய்யத்துகளின் அடிப்படையில் தான் இருக்கிறது. நாம் தொழுவதாக இருந்தாலும் தொழப்போகிறேன் என்று மனதால் நினைத்து கொண்டால் போதுமானது. நோன்பு வைப்பதாக இருந்தால் நான் அல்லாஹுவிற்காக நோன்பு நோக்கிறேன் என்ற உள்ளத்தில் அந்த எண்ணம் இருந்தால் போதுமானது. இப்படி எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் உள்ளத்தில் அதனுடைய எண்ணம் இருக்கின்ற அடிப்படையில் அந்த காரியங்களை நாம் செய்து கொண்டோமே ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். தொழுகைக்கு முன்பாக நவைத்து அன் உசல்லிய சலாத்த சுபஹி அப்படின்னு சொல்வதற்கோ, அதே போன்ற உசல்லி சலாத்த சுபஹி, ஒவ்வொரு தொழுகைக்கும் சுபு தொழுகையா இருந்தா சலாத்த சுபஹி, லுஹராக இருந்தால் சலாத்துல் லுஹரி, அசரா இருந்தா சலாத்துல் அசர், இப்படின்னு என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு ஏற்றார் போல அதை மாற்றிக்கொள்வதை நாம பார்க்கிறோம். இப்படி எந்த விதமான குர்ஆன் வசனங்களிலோ எந்த ஹதீசுகளிலோ நமக்கு வழிகாட்டப்படாத காரணத்தினால நாம அதை ஒருபோதும் செய்யக்கூடாது. நிய்யத்து என்பது மனதால் நினைத்தல் என்கின்ற அடிப்படையில நாம் தொழுவதற்கு முன்பாக நான் தற்பொழுது சுபுஹ் தொழுகையை தொழப்போகிறேன், நான் தற்போது லுஹர் தொழுகையை தொழப்போகிறேன் என்ற அந்த உள்ளத்தில் உள்ள எண்ணத்தோடு நாம் தொழுது கொண்டால் போதுமானது. இதற்கு மாற்றமாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஹஜ்ஜி மற்றும் உம்ராவின் பொழுது மட்டும்தான் வாயால் மொழிந்து அந்த நிய்யத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இஹ்ராம் ஆடையை அணிவதற்கு முன்பாக லப்பைக்க ஹஜ்ஜத்தன், உம்ராவிற்கு இஹ்ராம் அணிவதற்கு முன்பாக லப்பைக்க உம்ரத்தன் என்கின்ற அந்த வார்த்தையை வாயால் மொழிந்து நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்களே ஒழிய தொழுகைக்கோ நோன்புக்கோ சதக்காவிற்கோ ஜக்காத்திற்கோ இன்னும் பிற எந்த விதமான அமல்களுக்கோ வாயால் மொழிந்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த விதமான நிய்யத்துகளையும் நமக்கு கற்றுத்தரவில்லை. நிய்யத் என்பது மனதால் எண்ணுவது என்கின்ற அடிப்படையில நம்முடைய உள்ளத்தில் அதை செய்கிறோம் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தால் போதுமானது என்பதை இதற்குரிய பதிலாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.